தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழரின் வாழ்த்துக்கள் இணங்க எனது பிறந்தநாள் விழா இனிதே நடைபெற்றது. இந்த விடுதலை சிறுத்தை கட்சியின் எழுச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நான் இந்த கட்சிக்கு மேதகு பிரபாகரன் அண்ணன் அவர்களை சுமந்து நான் சிறு வயதிலே பள்ளியில் பயிலும் காலங்களில் பள்ளியில் இலங்கை அகதிகள் என்ற பட்டியலில் எனது கையையும் தூக்கி நிற்பேன். அன்றைய காலகட்டத்தில் மேதகு மேதகு பிரபாகரன் அண்ணன் அவர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரே ஒரு எழுச்சி இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் என்பதை நன்கு அறிந்தேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை கரம் பிடித்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நடக்க ஆரம்பித்தேன். என்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் விடுதலை சிறுத்தையாக ஓங்கி வளர்ந்து நின்றது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலிருந்து பயணங்களை மேற்கொண்டு ஆனந்திமேடு கிளை செயலாளராகவும் லால்குடி இளஞ்சிறுத்தையின் ஒன்றிய செயலாளராகவும் அதனைத் தொடர்ந்து லால்குடி திருச்சி கிழக்கு மாவட்டத்தின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளராகவும் அங்குலம் அங்குலமாக இத்தனை வருட ஆண்டு காலம் வளர்ந்து உயர்ந்து உள்ளோம். அண்ணன் எழுச்சி தமிழர் இல்லை என்றால் ஒட்டுமொத்த இந்த மக்கள் எழுச்சி இல்லை, ஏன் என்னுடைய வளர்ச்சியும் இல்லை. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் கரம் பிடித்து இன்று தலை நிமிர்ந்து சேரி திரள நாடு புரளும் என்ற அடிப்படையில் பொறியாளர் என்ற அடையாளத்துடன் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த போராட்ட களத்தில் எத்தனையோ போராட்டங்களில் கலந்து கொண்டு கட்சியின் நலனுக்காகவும் தலைமை நலனுக்காகவும் மற்றும் என்னுடைய வளர்ச்சிக்காகவும் அநேக விளம்பரங்களும் சுய விளம்பரமும் சுவர் விளம்பரம் மற்றும் மாநாட்டுகளில் மக்கள் சக்தியை திரட்டுவதும் இளைஞர்களை திரட்டுவதும் இளம் சிறுத்தைகளை திரட்டுவதும் மாநாட்டு விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் கிளைகள் தோறும் கொடிகள் ஏற்ற பயணம் இது போன்ற வேலை திட்டங்களை தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு தான் இருக்கிறோம்.
காலையில வந்து எப்பவும் ஒன்பது மணிக்கு சாப்பிடுவேன். நைட்டு பத்தரை பதினொன்றரை மதியம் சாப்பாடு மூணு நாலு மணி டெய்லியுமே.
யாருடைய உழைப்பையும் யாருடைய இடத்தையும் சுரண்டாமல், யார் மேல் ஏறியும் குதிரை சவாரி செய்யாமல் மக்கள் பணியில் மக்களிடம் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து இன்று இளஞ்சிறுத்தையின் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளராக களமாடி கொண்டு வருகிறேன்.
கரெக்டாக ஒரு மணி பன்னெண்டு ஐம்பதுக்கு இந்த ஒரு மணி ஆச்சுன்னா ஒரு மணி ஆச்சுன்னா எரிய ஆரம்பிக்கும். எந்திரிக்க ஆரம்பிக்கும், குளிக்க ஆரம்பிக்கும். ஒரு மணி மேலே மூணு மணி தொட்டுச்சுன்னா குளிச்சு துணி மேலே கிளம்பணும். மூணு மணிக்கு மேலே என்ன பத்து நிமிஷம் செய்யற வேலையை அரை மணி நேரம் செய்வேன்.
Thiruma Eroni என்றால் அனைவருக்கும் தெரியும் வகையில் என்னோட பயணங்களை மேற்கொண்டு தான் உள்ளேன்.
மூணு மணி ஆச்சுன்னா
தொடர்ந்து கட்சிக்கும் கட்சி நலனுக்கும் தலைமைக்கும் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும்
அங்கேயே கேட்டல சாப்பிட சாமி.
அயராது பாடுபடுவேன். இந்த பிறந்தநாள் மூலம் வாக்குறுதியாகவும் வாக்கு மூலமாகவும் என்னை தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். போராளிகளுடன் எனது எனது பிறந்தநாள் இனிதே நடைபெற்றது. ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர்.